அருகிலே இருக்கக்கூடிய கேரள மாநிலத்தில் இந்த தொழிலாளர் விரோத சட்ட தொகுப்புகளை நாங்கள் அமல்படுத்த மாட்டோம் என்று கேரள மாநில முதலமைச்சர் தோழர் பினராயி விஜயன் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த கட்சிகளின் சார்பில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, தமிழ்நாடு அரசுக்கு எங்களுடைய வேண்டுகோள், கேரள மாநிலத்தை போல தொழிலாளி வர்க்கத்துடைய நலனை பாதுகாப்பதுதான் முதன்மையான தலையாய பணி என்கிற முறையில் இந்த தொழிலாளர் விரோத தொகுப்பு சட்டங்களை தமிழகத்தில் அமல்படுத்த மாட்டோம் என்கிற நிலைப்பாட்டை திராவிட முன்னேற்ற கழகம் எடுக்க வேண்டும். தொழிலாளர் நலன்களை பாதுகாப்பது என்கிற அளவில் மட்டும் அது நிற்கக்கூடாது என்கிற வேண்டுகோளை இந்த கட்சிகளின் சார்பில் நான் தமிழக முதல்வருக்கு வேண்டுகோளாக விடுக்க விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் தோழர்கள் குறிப்பிட நீ என்ன நினைச்சு பாருங்க, வேலையில சேரும் போதே வீட்டுக்கு என்னைக்கு போவோம்னு தெரிஞ்சா எப்படி இருக்கும்? எவனாவது நிம்மதியா வேலை பார்க்க முடியுமா? நீ இன்னைக்கு வேலைக்கு சேர்ற, 4 வருஷம் மட்டும்தான் உனக்கு வேலை, 4 வருஷம் ஆனோன்னா ஆட்டோமேட்டிக்கா நீ வீட்டுக்கு போயிடுவேன்னு சொன்னா தொழிலாளிகளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஏற்கனவே ராணுவத்தில் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் 4 ஆண்கள் மட்டும் வேலை செய்தால் போதும் என்று சொல்லி ஏற்கனவே ஒரு திட்டத்தை அரசாங்கமே நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். 4 வருஷம் ராணுவத்தில் வேலை செஞ்சு வெளியே போனான்னா அவனுக்கு அடுத்த வேலை என்ன? அல்லது எந்த ஒரு கம்பெனில வேலை செஞ்சாலும் 4 வருஷம் 3 வருஷத்துக்கு மேல இருக்க முடியாதுன்னா திரும்ப வேற ஒரு வேலையை தேடுவதை பற்றி கற்பனை செய்து பாருங்கள். 30 வயசு 30 வயசு ஆனதுக்கு பிறகு திரும்ப புதுசா வேலை தேடி போறது, பையனே வேலை தேடி போவாரு, அப்பாவும் வேலை தேடி போவாரு.